இந்த ராசிக்காரங்களுக்கு புதன் தான் அதிபதி. புத்திக்காரகனாகிய புதன் பகவான் அதிபதியா இருக்கிறதால இயல்பாவே புத்தி சாதனை மிக்க இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு மண் ராசி. வாய் விட்டு பேச செய்வாங்க. ஆனா ஒரு சில வார்த்தைகள் பேசினாலுமே கூட்டத்தையே மகிழப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வெளிச்சத்துக்கு வர இவங்க விரும்புறதில்ல. ஆனா இவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றுமே எல்லாருமே வேக்கக்கூடிய வகையில தான் அமையும். பல பேர் மத்தியில நின்று இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே எல்லாருமே ரசிக்க முடியாதா இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராசிக்குரிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் தாங்க. பெருமாள் வழிபாடு செய்யறது கண்டிப்பா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உணர்ச்சிவசப்படாம எந்த ஒரு விஷயத்திலும் நின்று நிதானமா செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களும் இவங்க தான். தன்னடக்கத்தோட நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களும் இவங்க தான். பெரும்பாலுமே சமுதாயத்து மேல ஒரு அக்கறைங்கிறது இருக்கும். சம்பளம் இல்லாம சமுதாயத்துக்கு ஊழியம் செய்யறதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கா பிடிக்காது. ஆனா அதே வழியில மற்றவங்களை ஏமாற்றி பிழைக்க மாட்டாங்க. தங்களுக்குண்டான பலன், தங்களுக்குண்டான உழைப்புக்கான ஒரு பணங்கிறது கிடைக்கணுங்கிறதுல ரொம்ப கண்டிப்பானவங்களா இருப்பாங்க. உழைப்பு விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய ஆலோசனை பொறுத்த வரைக்குமே சமூகத்துல மற்றவங்களுக்கு ஒரு பயனுள்ள வகையில தான் இருக்கும். எதையுமே மனசுல ஆற போட்டு ஊற போட்டு மன அழுத்தத்துக்குள்ளாகி கவலைப்பட்டு துன்பப்படுறது இவங்கள்ட்ட கிடையாது. எதுவா இருந்தாலுமே அதை அப்போதே பேசி தீர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு தொழில் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு ஈடுபாடோட செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க. தன்னோட வாழ்க்கை துணையை, குழந்தைகளை நல்லபடியா பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையை அதிகப்படியா நேசிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இந்த உலகத்துல சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இயற்கையிலேயே புத்திசாலிகளும் இவங்க தான். கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையை நடத்த தெரிஞ்சவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய ஒரு பாக்கியங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொறுப்புங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கூடி வருங்க. ஏன்னா ராசிக்கு ராசி அதிபதி புதனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாயோட நான்காம் பார்வை. சொத்து தொடர்பான விஷயம் எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க கவனமா தான் இருக்கணும். இடையில இந்த இடைத்தரகர்களை நம்பி நீங்க எதுவுமே செயல்படாதீங்க. எதுவுமே நீங்களே முன்னே நின்று செய்யறது நல்லது. எந்த விஷயத்திலும் உங்க மேற்பார்வையில வச்சிருக்க பாருங்க. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த ஆரோக்கிய குறைபாடு அப்பப்ப வந்து போகலாம். அறுவை சிகிச்சை மாதிரியான விஷயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே நிறைய விஷயங்களால உங்களுக்கு மனபாரம் அதிகமா இருக்கும். ஏதாவது ஒரு விரக்தி மனப்பான்மை இருப்பீங்க. அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. மனசை எப்போதும் ஒரு லேசான உணர்வு வச்சிருக்கிறது நல்லது. யோகா, தியானம், மன மகிழ்ச்சி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். குருவோட பார்வை ராசியில இருக்கிறதால பல மாற்றங்கிறது நிச்சயமா உண்டு. மனசுல அதிகப்படியான அழுத்தத்தை போட்டு நீங்க குழப்பிக்க வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த யார் உதவி இல்லைனாலுமே உங்க நம்பிக்கையை மட்டும் கைவிடாம செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நேரத்துல கன்னி ராசி அன்பர்களுக்கு தன் கையே தன் உதவிதான். இதை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. புதிய முதலீடுகள் எல்லாமே இந்த இருபது நாட்கள்ல கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பார்க்குற வேலையில மாற்றம் வேண்டாம். புதிய சிந்தனை இந்த நேரத்துல செயல்படுத்துறது வேண்டாம். இது வரைக்குமே நிலுவையில் இருந்த பல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். சம்பள பாக்கி எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே இது இல்லைங்கிற நிலைமைங்கிறது உங்களுக்கு இல்லை. நீங்க தாராளமா ஒரு பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆனா சின்ன சின்ன வாக்குவாதம் குடும்ப நிலையில சகோதர சகோதரர்கள் வழியா மூத்தவங்க வழியில ஏதாவது ஒரு வாக்குவாதங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அப்பப்ப கவனமா இருக்க பாருங்க. தொழில் ரீதியாவோ கொஞ்சம் வேற காரணத்துக்காகவோ கொஞ்சம் இந்த விஷயங்களை இடமாற்றம் மாதிரியான விஷயங்களை செய்யறது, வேற தொழில மாத்துற மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்பு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல மத்தவங்க சொந்த பந்தம் உதவுதோ இல்லையோ, மத்தவங்க உதவிங்கிறது தன்னால கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சரியா பயன்படுத்திக்க பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ராகு காலத்துல உக்ர தெய்வ வழிபாடுங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கறதால வருமானத்துக்கு உங்களுக்கு எந்த குறைச்சுமே இல்லை. குடும்பத்திலுமே ஒரு மனநிறைவு சிறப்பா இருக்குது. ஆனா திட்டமிட்டு நீங்க செலவு செய்யணும். கொஞ்சம் பண பற்றாக்குறைங்கிறது இந்த நேரத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் ஏற்படும். அதனால கவனமா இருங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கைகூடி வரும். பழைய கடன் இருந்தா அது எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பும் சிறப்பா இருக்குது. கலசரஸ்தானத்துல ராகு இருக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதம் இல்லாம இருக்காது. முடிஞ்ச வரைக்குமே மன நிம்மதி ஏற்படணும்னா கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறதோ வீணான விஷயங்களை பேசுறதோ தவிர்க்க பாருங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்க விருப்பம் போல நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பெண் குழந்தைகளா இருந்தா பெண் குழந்தைகளுடைய ஆசை எல்லாமே இந்த காலத்துல நிறைவேறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பெருமையும் இந்த இந்த நேரத்துல வந்து சேரும். அதே மாதிரி வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது. தசாபுத்தி அனுகூலமா இருந்துட்டா பதவி உயர்வு நிச்சயமா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஊதிய உயர்வும் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களா இருந்தா அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்குது. வேலை இல்லாம அவதிப்பட்டவங்களுக்கு நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா ஒரு அரிய வரப்பிரசாதமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். சின்ன முயற்சிக்கே உங்க மனசுக்கு பிடிச்ச நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். சந்தை நிலவரம் தெரிஞ்சு நீங்க எதுலையுமே முதலீடு செய்யுங்க. ஏற்றுமதி துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நிறைய வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். வெளி மாநில பயணம், வர்த்தக முன்னேற்றம், இது எல்லாமே லாப நோக்கத்தோட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் உயரும், புதிய வாய்ப்பு கிடைக்கும். எந்தவித முயற்சியும் இல்லாம உங்களுக்கு நல்ல வாய்ப்பு எல்லாமே காத்திருக்குது. பயணம் இந்த நேரத்துல உங்களுக்கு பயணத்தால பண விரயம் ஏற்படும். கொஞ்சம் நீங்க அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் செய்ய பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபகரமான நேரம். பிரபலமான பல கட்சிகள் உங்களுக்கு வாய்ப்பு தரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பல மாற்றம் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கல்வி ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மாணவர்களும் இந்த நேரத்துல கொஞ்சம் இரவுல அதிக நேரம் கண் விழித்து படிக்கிறதை தவிர்க்க பாருங்க. அதிகாலை நேரத்துல எழுந்து படிக்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படும். அதனால உடலை நீரேற்றமா வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க.
குரு பகவானுடைய சுப பார்வை இருக்கிறதால கல்வியில உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. நீங்க மனசு வச்சா கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை படிக்க பாருங்க. ஆசிரியர்களுடைய அறிவுரையை கேட்டு நீங்க செயல்படுறதும் பெற்றோர்களுடைய ஆதரவும் சிறப்பாக இருக்கிறதால நிச்சயம் உங்களால் இந்த நேரத்துல நல்ல மாற்றங்கள், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வருமானம் சிறப்பாக அமையும். கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு இப்ப இந்த நேரத்துல வந்து போகலாம். தண்ணீர் மாதிரியான அடிப்படை வசதி எல்லாமே குறைவில்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இது மகிழ்ச்சியான நேரம். கணவர், வாழ்க்கை துணை, குழந்தைகளுடைய அன்பு மனசுக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல காசு பணம் உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, குழந்தைங்களுடைய அன்பு, வாழ்க்கை துணையுடைய அன்புங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மறைமுகமானாலும் உங்க மேல பாசம் அதிகரிக்கக்கூடிய நேரம். வேலை பார்க்குற பெண்களா இருந்தா அலுவலக சூழ்நிலை மன நிறைவையும் ஒரு நிம்மதியையும் ஏற்படுத்தி தரும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கை துணையோட உடல் அக்கறையை நீங்க இந்த நேரத்துல எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் அபிராமி அந்தாதி தினமும் சொல்லிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். விஷ்ணு சகஸ்கரநாமம் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படணும்னா முடியாதவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யறது நல்லது. அரிசி மாவு, சக்கரை மாவு ரெண்டும் கலந்து பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலுக்கு நீங்க பிரகாரத்துல சுத்திலும் தூவிட்டு வர பாருங்க. இந்த கண் திருஷ்டி மாதிரியான பிரச்சனை, இந்த கடன் தொல்லை எல்லாமே விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளா திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலுமே இந்த நேரத்துல நல்ல கணவன் வாய்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் மனசு நிறைய பக்தியோட செயல்படுங்க, நம்பிக்கையோட செயல்படுங்க, மனசை தளர விடாதீங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்க சிந்திக்கக்கூடிய சிந்தனை ஒவ்வொன்றும் நேர்மறை சிந்தனையா, நேர்மையான செயல்பாடுகளா இருந்தா கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த காலமுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாமேன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புதன் பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால நீங்க பெருமாள் வழிபாட்டை எந்த நாளும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. கூடவே எந்த ராசிக்காரர்களா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வருது ஒரு நிலையான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே வியாபார ரீதியா கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். மற்றவங்க பேச்சு கேட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே உழைப்புக்கேற்ற வருமானங்கிறது நிச்சயமா இந்த காலத்துல உண்டு. பிரிஞ்சு போன சொந்த பந்தம் எல்லாமே கசப்பை மறந்துட்டு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு. பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த வில்லங்கங்கிறது பெரிய மனிதர்கள் தலையீடு இந்த நேரத்துல இருக்கிறதால அது எல்லாமே விலகி போகும். கடன் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது மட்டும்தான் பிரச்சனை பெருசா வராம உங்களால பார்த்துக்கொள்ள முடியும்னு சொல்லலாம். மொத்தத்துல ரொம்ப நாளா நீடிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனை எல்லாமே நல்லபடியா முடியும். தொழிலை மட்டும் சில தவிர்க்க முடியாத மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வேலையிலுமே இடமாற்றம், துறை மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப முன்னேற்றம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே கொஞ்சம் பொறுப்பாக இருந்தாலும் நல்ல மாற்றம் தான். அடுத்து என்ன செய்யறதுங்கிற ஒரு குழப்பம் மட்டும் உங்க மனசுல இல்லாம இருக்காது. தெளிவான ஒரு விஷயத்தை நீங்க இந்த நேரத்தில் செயல்படுத்துங்க. ஜென்மத்துல கேது, ஏழில் ராகு, ஆறுல சுக்கிரன் இவங்க எல்லாமே குழப்பத்துக்கு காரணமா அமைறதால எதுலையுமே நீங்க நிதானமா செயல்படுறது நல்லது. உதவியை பொறுத்த வரைக்குமே, ஆதரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எதுலையுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பொறுமை, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா போதும், அற்புதமான பலன்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம்.
ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வருது குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக நீக்கும், மனசுல ஒரு நிம்மதி ஏற்படுன்னு சொல்லலாம். சிரமம் எல்லாமே இந்த வழிபாடுகள் மூலமா குறையும் வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.